நிகழ்வுக்கு தலைமை தாங்கும் சுந்தரம் அவர்களே மற்றும் அவையோர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த பொருத்தமான தலைப்பில் இந்த அரசியல் சூழ்நிலை தொடர்பாக, இந்த சமகால போக்குகள் தொடர்பாக இப்படியான கலந்துரையாடல் நடைபெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். அந்த அடிப்படையில் இந்த கலந்துரையாடலை ஏற்பாடு செய்வதற்கு நன்றி. இங்கே நான் பழைய வரலாறுகளை சொல்லாமல் இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்ற விடயத்தை நான் முதலில் மூன்று வகைப்படுத்துகின்றேன். ஒன்று, எங்களுடைய தமிழ் தேசிய கட்சிகள் அல்லது தமிழ் கட்சிகள் விட்ட தவறு, செய்து கொண்டிருக்கின்ற தவறு. இரண்டாவது, ஏவிபி எப்படி ஆட்சிக்கு வந்தது, இப்போது என்ன செய்து கொண்டிருக்கின்றது என்பது. மூன்றாவது, இந்த சர்வதேச நிலைமை. இதிலே நான் முக்கியமாக இப்போதைய ஏவிபியினுடைய அந்த நிலையை நான் எடுக்கிறேன். மூன்றாவதாக நான் முதலாவதாக எடுத்து சொல்ல வருகின்றேன். ஏவிபியினுடைய நிலைமை போக்கு என்பது. ஏவிபி ஒரு இடதுசாரி கட்சியால் இடதுசாரி கொள்கை கொண்டதா என்ற விமர்சனங்கள் வேறு. அவர்களுடைய இடதுசாரி தன்மை இல்லை என்பது என்னுடைய வாதம். ஆனால் இடதுசாரியாக அல்லது மார்க்சியவாதியாக தங்களை காட்டிக் கொள்கிறார்கள் என்பது ஒன்று. இப்போது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற இந்த நிலையில் அவர்கள் எப்படி அணுகிக் கொண்டு போகிறார்கள் என்று சொன்னால், இந்த கட்டமைப்பு, இந்த ஸ்டேட், இந்த ஸ்ரீலங்கன் ஸ்டேட், இந்த கான்ஸ்டிடியூஷன், இந்த அரசியல் ஜாப்பு, இதை முடிந்த வரைக்கும் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். எனக்கு ஞாபகம் இருக்கின்றது, 94ஆம் ஆண்டு முதலாவது எம்பி நிகால் களபதி முதல் முறையாக ஏவிபி அரசியலில் ஈடுபடுகின்றது, தேர்தலிலே போட்டி போடுகின்றார்கள், தேசிய பட்டியலே நிகால் களபதி எம்பியாக வருகின்றார். அவர் சந்திரிகாவுக்கு கொடுத்த ஆதரவு நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஆட்சி முறை நீக்க வேண்டும் என்பது. ஆனால் நடைபெறவில்லை. 2000ஆம் ஆண்டும் ஜேவிபி சந்திரிகாவுக்கு ஆதரவு கொடுக்கிறது. 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற அப்போது ஒரு ஆண்டுக்குள்ளே மூன்று தலைவர்கள் தேர்தல் நடைபெற்றது. 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் போது ஜேவிபி ஆதரவு கொடுத்தது. 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலும் ஜேவிபி ஆதரவு கொடுக்கின்றது. 2005ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலே மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள். கிட்டத்தட்ட 94ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு வரை ஒரு 20 ஆண்டுகள் அவருடைய ஆதரவு அந்த sri lanka சுதந்திர கட்சியை மையப்படுத்திய அல்லது ராஜபக்சே மையப்படுத்திய அந்த கட்சிக்கு இருந்தது என்பது ஒன்று. இப்போது அவர்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள்.
இப்ப இந்த இடத்துல தான் இவர்கள் இந்த பட்டலந்த விவகாரத்தை கொண்டு வருகிறார்கள். இந்த பட்டலந்த விவகாரம் எப்படி எடுக்கப்பட்டது என்பது எனக்கு தெரியவில்லை, அது வருகின்றது, அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இப்போது நீண்ட காலமாக ஒரு இன பிரச்சனை நடந்து கொண்டிருந்தது, போர் நடைபெற்றது, 30 ஆண்டு கால போர். அதிலே பல கொலைகள் வடக்கு கிழக்கு மாகாணம், குறிப்பாக தமிழர்கள், மலையக தமிழர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போது அது ஜெனீவா மனித உரிமை சபையிலே இருக்கின்றது, பேசுபொருளாக இருக்கின்றது. இந்த இடத்தில் ஜேவிபி ஆட்சிக்கு வந்து பட்லந்த விவகாரம் கொண்டு வரப்படுகின்றது என்று சொன்னால், இப்போது எங்களுடைய தமிழ் கட்சிகளில் இருக்கக்கூடிய பலர் என்ன சொல்கிறார்கள்? பட்டலந்தையும் விசாரிக்க வேண்டும், யாழ்ப்பாணத்தில் மட்டக்களப்பில் நடைபெற்ற கொலைகளையும் விசாரிக்க வேண்டும் என்றெல்லாம் இப்போது சமப்படுத்துகிறார்கள். எங்களுடைய பார்வை என்னவென்று சொன்னால், பட்டலந்த படுகொலை, அதாவது போர் நடைபெற்ற காலங்களிலே நடைபெற்ற கொலைகள் எல்லாமே சர்வதேச குற்றங்களாகிவிட்டன. ஜெனீவா மனித உரிமை சபையிலே அது விவாதிக்கப்படுகின்றது. அப்ப சர்வதேச குற்றங்கள் ஆகிவிட்ட ஒரு நிலைமையில் போர்க்குற்ற விசாரணை என்று ஒன்று வருகின்றது. சர்வதேச நீதி விசாரணை என்று நாங்கள் கேட்கின்றோம். இப்போது இன அழிப்பு விசாரணை என்று தமிழர்கள் கேட்கிறார்கள். அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று சொன்னாலும் கூட அது பேசுபொருளாக இருக்கின்றது. கனடாவில் இரண்டு பிரதான கட்சிகள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றன. கனடாவுடைய வெளியுறவு கொள்கையில் அது வரவில்லை என்றாலும் அது பேசுபொருளாக இருக்கின்றது. எவ்வாறாயினும் சர்வதேச குற்றம். ஆனால் பட்டந்த விவகாரம் அல்லது ஜேவிபிக்கு நடந்த, ஜேவிபிக்கு எதிராக நடைபெற்ற கொலைகள் எதுவும் இதுவரைக்கும் சர்வதேச குற்றங்களாக இல்லை. ஆனால் மனித குலத்துக்கு எதிரான படுகொலை தான், அதிலே மாற்றம் இல்லை. கொலை என்றால் அது கொலைதான், அதில் நல்ல கொலை கெட்ட கொலை என்று இரண்டு வகை அல்ல. ஆகவே ஜேவிபி போராட்டத்துக்கு அந்த இளைஞர்கள் கொல்லப்பட்டமை என்பது அது மனித குலத்துக்கு எதிரான படுகொலை, அது விசாரிக்கப்படத்தான் வேண்டும். ஆனால் அது சர்வதேச குற்றம் அல்ல. இதுவரையும் எந்த ஒரு நாடும் அது சர்வதேசமாக ஏற்றுக்கொள்ளவில்லை. மஹிந்த ராஜபக்ச 89ஆம் ஆண்டு ஜெனீவாவுக்கு அப்போது சர்வதேச ஜெனீவா ஹியூமன் ரைட்ஸ் கவுன்சில் இருக்கவில்லை. அது மனித உரிமை ஐக்கிய நாடு சபையினுடைய மனித உரிமை ஆணைக்குழு ஒன்றுதான் இருந்தது. அங்கே முறையிட்டார், முறைப்பாடு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் இன்று வரைக்கும் சர்வதேச குற்றமாக அது பார்க்கப்படவில்லை. ஆகவே விசாரணை என்று வருகின்ற பொழுது தமிழ் மக்களுக்கு எதிராக நடத்தப்பட்ட கொலை எப்படி விசாரிக்கப்படுவது, இந்த ஏபிக்கு எதிராக நடைபெற்ற கொலை எப்படி விசாரிக்கப்படுவது என்பதில் எல்லாம் பல விளக்கங்கள் தேவை. எங்களுடைய சட்டத்திறனிகள் பலர் இருக்கிறார்கள், இதுவரைக்கும் வாய் திறந்து எவரும் கதைக்கவில்லை. குறிப்பாக அரசியலில் ஈடுபடுகின்ற சட்டத்திறனிகள் இதை பற்றி ஒரு விளக்கத்தையும் கொடுக்கவில்லை, எல்லாத்தையும் சமப்படுத்தி விட்டார்கள். இப்போது என்ன நடக்க போகிறதுன்னு சொன்னால், இப்ப இந்த இன அழிப்பு என்று கோஷங்களை எழுப்பிக் கொண்டு வருகிறார்கள். ஆகவே இப்போது சொல்லப்பட போகிறது என்னன்னு சொன்னால், இலங்கை இராணுவம் என்பது சிங்கள மக்களையும் கொலை செய்திருக்கிறது, தமிழர்களையும் கொலை செய்திருக்கிறது. ஆகவே சம்பந்தப்பட்ட நபர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் அல்லது கைது செய்யப்பட வேண்டும், விசாரிக்கப்பட வேண்டும் என்பது ஒரு பொதுப்படியாக வரப்போகின்றது. அப்படித்தான் இப்போவே வந்து இருக்கின்றது.
இப்ப எங்களுடைய நான் முதல் சொன்ன மூன்று கருத்துக்களில் முதல் தமிழ் தேசிய கட்சிகள் விட்ட தவறு என்பதை நான் பார்க்கின்றேன். எப்படி என்றால், தமிழ் தேசிய கட்சிகள் இன்று வரைக்கும் எங்களுடைய பிரச்சனை 2009க்கு பின்னரான சூழலிலே எங்களுடைய பிரச்சனையை சரியாக ஆழமாக அணுகவில்லை. இரண்டு வகை, ஒன்று சர்வதேச சட்டங்கள் என்று ஒன்று இருக்கின்றது, சர்வதேச அரசியல் என்று ஒன்று இருக்கின்றது. இரண்டு கூலாகும் சரியாக அணுகவில்லை. இந்த ஜெனீவா மனித உரிமை சபையினுடைய அறிக்கைகளை எல்லாம் நான் நுட்பமாக வாசித்து என்னுடைய கூர்மை தளத்தில் எழுதியிருக்கிறேன். இந்த இன்டர்நேஷனல் கான்ஃபிளிக்ட் என்ற ஒரு நாயகன் சட்டத்தில் இங்கே இருக்கிறார், அவருக்கு விளங்கி அவர் ஏற்றுக்கொள்வார் நினைக்கின்றேன். இன்டர்நேஷனல் கான்ஃபிளிக்ட் என்ற விடயத்துக்குள்ளே எங்களோட பிரச்சனை இன்னும் வரவில்லை. ஆனால் அது இன்டர்நேஷனல் கான்ஃபிளிக்ட் தான் ஜெனீவா மனித உரிமை சபையிலே வந்துவிட்டது. போர்க்குற்ற விசாரணை, சர்வதேச விசாரணை என்று சொன்னாலே இன்டர்நேஷனல் கான்ஃபிளிக்ட் தான். ஆனால் இன்டர்நேஷனல் கான்ஃபிளிக்ட் என்று எந்த இடத்திலும் இதுவரைக்கும் அது அதிகாரப்பூர்வமாக சொல்லப்படவில்லை. காரணம், அப்படி சொல்லிவிட்டால் அது அமெரிக்க இந்திய அரசியலுக்கு பாதகத்தை கொண்டு வரும். எப்படி என்றால் அது சர்வதேச தலையீட்டுக்கு வழிவகுக்கும், சர்வதேசம் தான் தீர்க்க வேண்டும் என்ற முடிவுக்கு வரும். ஆகவே அதன் காரணமாக அது பூதாகரமாக மறைக்கப்படுகின்றது. இன்டர்நேஷனல் கான்ஃபிளிக்ட் என்பது மறைக்கப்படுகின்றது. அப்ப இதற்கான நுட்பமான வேலைகளை தான் தற்போது இலங்கை அரசாங்கம், இலங்கை அரசு என்ற அந்த கட்டமைப்பு நுட்பமாக ஈடுபட்டுக் கொண்டு வருகின்றது. இலே அனுரகுமார திசாநாயக்கா, கோத்தபய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, சந்திரிகா என்ற வேறுபாடு இல்லை. அது ஸ்ரீலங்கன் ஸ்டேட், அதனுடைய கடமை, அது செய்து கொண்டு போகின்றது, நுட்பமாக மாற்றுகின்றது. இந்த நுட்பமாக மாற்றிக்கொண்டு போற விடயங்களை தமிழ் தேசிய கட்சிகள் அல்லது தமிழ் தேசிய கட்சி இருக்கக்கூடிய சட்டத்திறனிகள் வரும் அதை பார்த்து ஆராய்ந்து அதற்கேற்ப தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்து அல்லது நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டதாக இல்லை. எல்லோருமே வெறுமனே தேர்தல் அரசியலுக்குள்ளே மூழ்கி இருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் எத்தனை கதிரைகளை பிடிப்பது, உள்ளாட்சி சபையில் எத்தனை கதிரைகளை பிடிப்பது என்பதுதான் இப்போது அவர்களுடைய வாதாட்டமாக இருக்கின்றது. ஒரு சரியான பொறிமுறை இல்லை, சரியான அரசியல் வழிகாட்டுதல் இல்லை 2009க்கு பின்னர். இப்போது யாரும் யாரும் வந்து தமிழர்களை எதுவும் சொல்லிவிட்டு போகலாம், எதுவும் பேசிவிட்டு போகலாம். ஒரு கட்டுப்பாடு இல்லாத சமூகமாக இப்போது தமிழ் சமூகம் மாறி இருக்கின்றது. தமிழ் சமூகத்துக்கு ஒரு கட்டுப்பாடுடைய ஒரு அமைப்பு இல்லை. இதன் காரணமாக இந்த பலவீனங்களை மையமாக கொண்டு இலங்கை அரசு என்ற அந்த கட்டமைப்பு மிகச் சரியாக தன்னுடைய இலக்கை நோக்கி நகர்ந்து கொண்டே போகிறது. இப்போது பாருங்கள், இலங்கை இந்திய பாதுகாப்பு ஒப்பந்தம். இது நான் நினைக்கிறேன் ரணில் விக்ரமசிங்க கோத்தபாயனுடைய அடுத்த கட்ட நகர்வில் ஒரு பக்கமாக வருது. இப்பதான் ஜேவிபிக்கு விளங்குது இந்தியா ஒரு நாள் தமிழருக்கு ஒன்றும் செய்யாதுன்றது.
இப்ப 2022ஆம் ஆண்டு கோத்தபாய ஜனாதிபதியாக இருந்த பொழுது கடல்சார் பாதுகாப்பு ஒப்பந்தம் மார்ச் மாதம் 16ஆம் தேதி கைச்சாத்திடப்பட்டது. அப்ப ஜேவிபி எதிர்த்த எதிர்ப்புகள் சொன்ன விடயங்களை இப்போதும் காதுக்குள்ள கேட்குது. ஆனால் இன்றைக்கு அதே ஜேவிபி இந்தியாவோட பாதுகாப்பு ஒப்பந்தத்தை செய்யுது. அப்ப அதனுடைய உள்ளடக்கம் எங்களுக்கு என்னன்னு இது வரைக்கும் தெரியாது. ஆனால் விஜித ஹேரத் பாராளுமன்றத்தில் சொன்ன விஷயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது இனிமேல் இனப்பிரச்சனை விவகாரம் என்பது உள்ளக விவகாரமாகத்தான் பார்க்கப்பட போகின்றது. அவர்கள் அதை சொல்லுகிறார்கள், உள்ளக விவகாரங்களில் தலையிட முடியாது எந்த ஒரு நாடும். ஒப்பந்தம் இருக்குது. விஜயகேரத் எனக்கு டெய்லி மிரர்ல இருக்குதான் நான் சொல்றேன். ஒப்பந்தம் எனக்கு என்ன தெரியாது, முழுமையா தெரியாது, நான் பார்க்கல. ஆனால் அவர் சொல்லுகிறார், விளக்கம் அளிக்கிறார் விஜித ஹேரத், இலங்கையுடைய இறையாண்மை பிரிக்கப்பட முடியாதது என்று சொல்றார். அப்ப சமஷ்டியும் நீங்க கேட்க இயலாது, சுயநிர்ணயம் என்று நீங்க சொல்லவும் இயலாது. அப்ப ராணுவ பரிமாற்றங்கள், ராணுவ பயிற்சிகள் எல்லாம் அதுல வருகிறது என்று சொன்னால் இந்திய இலங்கை அரசுகள், குறிப்பாக இந்திய அரசு தன் நலன் சார்ந்து ஒப்பந்தத்தை செய்திருக்கின்றது. இப்ப நாங்கள் ஒரு விஷயத்தை பார்ப்போம். ஒரு வல்லரசு, இந்தியா என்பது ஒரு வல்லரசாக வர துடிக்கின்ற ஒரு நாடு. அது என்ன செய்யும் என்று சொன்னால், இந்தோ பசிபிக் பிராந்தியம் இப்போது அவர்களுக்கு ஒரு பாரிய பிரச்சனை. அமெரிக்கா வந்து அதுக்குள்ள மூக்க நுழைக்குது. இப்ப குவாட் ராணுவ அணி சீனாவுக்கு எதிரானது பகிரங்கமாக தெரியும். இப்ப அந்த குவாட் அணிக்குள்ள இந்தியா ஒரு முக்கிய பங்குதாரர். அப்ப இந்தோ பசிபிக் பாதுகாப்பு விஷயத்துல கட்டாயம் இலங்கை தேவை. அப்ப எந்த வகையிலும் இலங்கை அரசு என்ற கட்டமைப்பைத்தான் இந்தியா பற்றி பிடிக்கும், அதுல மாற்றம் இல்லை. இதுல தமிழர்கள்ட்ட வந்து தமிழர்களுக்காக பேசி தமிழர்களுக்காக பரிந்து பேசும் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்க முடியாது. அது எங்களுடைய வேலை, நாங்கள் தான் போய் செய்ய வேண்டும். தமிழ் கட்சியெல்லாம் போய் அதை பேசியிருக்க வேண்டும். தமிழ் கட்சியெல்லாம் போய் அதுக்கான விளக்கங்களை கொடுத்திருக்க வேண்டும், கொடுத்து அந்த நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். அது இதுவரைக்கும் செய்யப்படவில்லை. இந்த சூழலில் இந்தியா என்ன செய்யும் என்றால் இலங்கையைத்தான் பற்றி பிடிக்கும். இலங்கை என்ன சொல்கின்றதோ அதைத்தான் கேட்கும். தன் நலன் சார்ந்து இந்தியா என்ன சொல்கின்றதோ, இலங்கை என்ன சொல்கின்றதோ அதை இரண்டு அரசுகளும் பரிமாற்றிக்கொள்ளும். அதுல பிறந்ததுதான் இந்த ஒப்பந்தம். இப்ப இந்த ஒப்பந்தத்துக்கு பின்னரான சூழல்ல நான் நினைக்கிறேன் 13வது திருத்தி சட்டத்தை கூட இந்தியா பேசாது. விஜித ஹேரத் தெளிவாக சொல்றார், உள்ளக விவகாரங்களில் தலையிட முடியாது. அதே நேரத்தில் இன்னொன்னு சொல்றார், இந்த பாதுகாப்பு ஒப்பந்தம் இது ஒரு ஒத்துழைப்பு ஒப்பந்தம் தான். பாதுகாப்பு ஒத்துழைப்பு ஒரு 5 ஆண்டுகளுக்குரியது. இது ஒரு முறையான பாதுகாப்பு ஒப்பந்தம் அல்ல, ஒரு ஸ்ட்ரக்சரலாக வந்த டிஃபென்ஸ் அக்ரிமெண்ட் இல்லை என்று சொல்றார். அப்ப இந்திய இலங்கை அரசுகள் தங்களுடைய கடமையை சரியாக செய்து கொண்டு போறார்கள், தங்களுடைய நலன்களை சரியாக செய்து கொண்டு போறார்கள். இப்ப யுத்தம் ஆரம்பிச்சு நான் 80 வருடம் நான் ஹிஸ்டரி சொல்லலாம் இன பிரச்சனை. அப்ப 80 வருட ஹிஸ்டரியிலையும் நாங்கள் படிப்படியா பார்த்தோம்னு சொன்னால் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இலங்கை அரசு தன் நிலையில இருந்து கீழே இறங்கி வந்தது கிடையாது. இந்திய அரசும் தமிழக சார்பாக தன் நிலைப்பாட்டிலிருந்து இன்று வரைக்கும் கீழே இறங்கி வந்தது கிடையாது. ஆனால் தமிழர்கள் அப்படியே தேய்ந்து போய் விட்டார்கள் என்று சொன்னால் 2009க்கு பிறகு 2009 வரையும் ஒரு கட்டமைப்பு இருந்தது, ஒரு போராட்டம் இருந்தது, ஒரு ஆயுத போராட்டம் நடைபெற்றது. அந்த காலகட்டம் வேறு.
ஆனால் அதுக்கு பின்னரான சூழலிலே ஜனநாயக வழியிலும் சர்வதேச சட்டங்கள் மூலமாகவும் சர்வதேச அரசியலை தெரிந்து கொண்டும் அணுக வேண்டிய முறைமைக்குள்ளால் தமிழ் தரப்பு அணுகவில்லை. அதற்கான பொறிமுறையை தயாரிக்கவும் இல்லை. இந்த பலவீனங்களினுடைய தோல்வியை இன்னமும் நாங்கள் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அதனுடைய உச்சக்கட்டமாக இப்போது JVP ஆட்சிக்கு வந்திருக்கின்றதும் இந்தியாவோடு மிக மோசமாக பகைத்துக் கொண்ட இந்தியாவோடு JVP செய்து கொண்ட ஒப்பந்தமும் இன்று தம் மக்களுக்கு சொல்லுகிற செய்தி என்னவென்று சொன்னால், ஒன்றில் நீங்கள் சரியான அமைப்போடு இயங்கி உங்கள் நிலைமையை எடுக்க வேண்டும், இல்லையே இருக்கின்ற இந்த நிலைமைக்குள்ளே நீங்கள் அடங்கி போக வேண்டும் என்ற இரண்டு செய்தியை கொடுத்திருக்கிறது. இல்லை, இன்னொரு வேடிக்கை என்ன சொன்னால், இப்ப மலையக தமிழர்கள் சார்ந்து இந்தியா நிறைய எல்லாம் பேசும், வந்தா போவார்கள், சந்திப்பார்கள், உதவியை கொடுப்பார்கள். ஆனால் பாதுகாப்பு ஒப்பந்தத்துல அது சம்பந்தமான எந்த விடயம் கூட இல்லை. இப்ப நான் விஜித ஹேரத் சொன்னதின்படி தான் நான் சொல்ல வாரேன். ஆக தமிழ் கட்சிகளுடைய இந்த பலவீனம் அல்லது தமிழ் தரப்பினுடைய இந்த பலவீனம் இப்படி தொடர்ந்து போகுமாக இருந்தால் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய நிலப்பரப்புகளும் இல்லாம போகக்கூடிய அல்லது முற்றுமுழுதாகவே சிங்களமயப்படக்கூடிய ஆபத்துக்கள் தென்படுகின்றன. அதிலே மாற்றம் இல்லை. இப்போது பாருங்கள், டேர்ம்ஸ் எப்படி மாற்றப்பட்டிருக்கிறது. ரீகன்சிலேஷன் சொல்கிறாங்க. 2015ஆம் ஆண்டு மைத்திரிபால ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக வந்து ரணில் விக்ரமசிங்க பிரைம் மினிஸ்டராக இருந்த பொழுதுதான் இந்த டேர்ம்ஸ் எல்லாம் மாறுபட்டது. இப்ப பாருங்க, இப்ப இந்த ஸ்ரீலங்கன் இஷ்யூஸ் தான் சொல்லுவாங்க, தமிழ் சென்றும் கூட பாவிக்கப்படாது, நார்த் ஈஸ்ட் என்று கூட வராது. முந்தைய தான் நார்த் என்று மட்டும் சொன்னாங்க, இப்ப நார்த்தும் சொல்றல, ஸ்ரீலங்கன் என்று தான் வருது. டேர்ம்ஸ் எல்லாம் மாறி இருக்குது. எப்படி தரமறுக்கப்பட்டு கொண்டு வருகிறது பாருங்கள். அப்ப இதையெல்லாம் எங்கட தமிழ் தரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள் இருக்கக்கூடிய சட்டத்திறனிகள் இதை பார்க்கிறார்களா, இதை பற்றி பேசுகிறார்களா என்றால் இல்லை. எல்லோருக்கும் தேர்தல், அதன் மூலமாக வரக்கூடிய ஆசனங்கள், அதிலே தான் இந்த கண் இருக்கின்றது. எவருமே சரியாக ஆழமாக பார்க்க. இப்போது கூட இந்த இலங்கை இந்திய ஒப்பந்தம், இந்த இந்திய இலங்கை பாதுகாப்பு ஒப்பந்தத்தை விஜித ஹேரத் பார்லிமெண்ட்ல விளங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார். முன்னுக்கு தமிழ் எம்பிக்கள் பார்த்து கொண்டிருக்கணும். ஒருவரும் எழும்பி ஒரு கேள்வி கேட்கல, கதைக்கவும் இல்லை. அப்ப இப்ப நாங்கள் எந்த நிலையை நோக்கி போய்கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நாங்கள் வெறுமனே இந்த ஒற்றையாட்சி அரசியல் ஜாப்புக்குள்ளாலே வரக்கூடிய யூனிட்டரி ஸ்டேட் கான்ஸ்டிடியூஷனுக்காக வரக்கூடிய தேர்தல் முறைமைக்குள்ளே மட்டும் நாங்கள் முடங்கி போய்விட்டோம். தமிழ் மக்கள் இருப்பதை பெற்றுக்கொண்டு அல்லது இருப்பதை வாழ்ந்து கொண்டு அல்லது வெளிநாட்டுக்கு போகின்ற அல்லது கொழும்பிலே வந்து வாழக்கூடிய நிலைமைக்குத்தான் தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நமக்கு சொல்வதற்கு நிறைய உண்டு. இறுதியாக ஒரு விஷயம் சொல்லுகின்றேன். கட்டமைப்பு ரீதியான செயற்பாடுகளிலே குறிப்பாக பாடத்திட்டத்துக்குள்ளாலே இப்போது இனவாதத்தை அல்லது சிங்கள தேசியவாதம் என்பது எப்படி புகுத்துகிறார்கள் என்பது குறித்து நான் பல கட்டுரைகள் எழுதியிருக்கின்றேன், பல பேச்சு, பல மேடைகளில் பேசியிருக்கின்றேன், பல கலந்துரையாடல்களை பேசியிருக்கின்றேன். ஒரு காலத்திலே யாழ்ப்பாண ராச்சியம் பாடப்புத்தகத்திலே இருந்தது. திருகோணமலை கந்தளாய்க்குளம் குளக்கோட்டை மன்னன் கட்டியது. இப்போது எல்லாமே பெயர் மாறிவிட்டது. பாடத்திட்டத்திலே எதுவும் இல்லை.
வரலாறு பாடநூல்களிலே முற்று முழுதாக பௌத்த சமய வரலாறு இருக்கின்றது. டக்ளஸ் தேவானந்தா அமைச்சராக இருந்த பொழுது ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றது. இது பற்றி நாங்கள் முறைப்பாடு செய்து, நானும் என்னுடைய நண்பர் முறைப்பாடு செய்து அவசர அவசரமாக ஒரு கலந்துரையாடல் நடைபெற்றது. அதிலே பாடத்திட்டத்தை தயாரிக்கிற வரலாறு எழுதுகிற பௌத்த பிக்குமாரும் சிங்கள வரலாற்று ஆசிரியர்களும் எங்களுடைய பேராசிரியர் பத்மநாதன் போன்றவர்களும் வந்திருந்தார்கள். நான் இதை பகிரங்கமாகத்தான் சொல்லுகிறேன். டக்ளஸ் தேவானந்தா கேட்டார், சரி இந்த வரலாறுகள் எல்லாம் மாற்ற வேண்டும், எழுத வேண்டும். உதாரணமாக பொழுதர்வை சிவன், பொழுதர்வை இருக்கின்ற சிவன் பார்வதி காதல சின்னமாக 6ஆம் ஆண்டு பாடப்பதிலே போடப்பட்டிருக்கிறது. எல்லாருடைய சமாதி தேவநம்பிய தீசனுடைய சமாதியாக மாற்றப்பட்டிருக்கிறது. இப்படி பல வரலாறு மாற்றப்பட்டிருக்கிறது. அப்படி எழுத சொன்ன பொழுது அங்கிருந்த எங்கள் தமிழ் வரலாற்று ஆசிரியர்கள் அதை பெருசாக ஏற்றுக்கொண்டதாக நான் சொல்ல மாட்டேன். அவர் ஒன்று, அது திருப்பி எழுதுவதாக இருந்தால் அதற்கு பணம் கொடுக்கப்பட மாட்டாது. இரண்டாவது, அதை ஒரு அர்ப்பணிப்பாக செய்ய வேண்டும். அதற்கு தயாராக இல்லை எவரும். இப்போது பாட புத்தகத்தில் வரலாறு கடந்த ஆண்டு ஓயல் வரலாறு புத்தகத்திலே 65% மாணவர்கள் வரலாற்று பாடத்திலே ஃபெயில் விட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் முற்றுமுழுதாக சிங்கள சொற்கள் அங்கே புகுத்தப்பட்டிருக்கின்றன, சிங்கள பௌத்த சமய வரலாறு அங்கே வந்திருக்கின்றன. இதை கூட எங்களுடைய தமிழ் தேசிய கட்சி எம்பிமார் பேச முடியாததாக இருக்கிறார்கள். நான் எழுதி கொடுத்திருக்கிறேன், கட்டுரையாக எழுதியை கொண்டே சமர்ப்பித்திருக்கிறேன், அதை கூட கொண்டு போய் வாசிக்கவும் இல்லை, சொல்லவும் இல்லை. இவை எல்லாம் எங்களுடைய பலவீனங்கள். இப்போது இருக்கக்கூடிய புவிசார் அரசியல் சூழ்நிலைக்குள்ளே அரசுக்கு அரசு என்ற அந்த அணுகுமுறை, ஸ்டேட் டு ஸ்டேட் அப்ரோச் என்ற அந்த அணுகுமுறையின் மூலமாக இந்திய இலங்கை அரசுகள், இந்திய அமெரிக்க அரசுகள், இலங்கை அமெரிக்க அரசுகள் தான் நலன்களை பெற்றுக்கொண்டு போமே தவிர எங்கள் சார்பான பிரச்சனைக்கு அவர்கள் ஓடி வரப்போவது கிடையாது. ஆக நாங்கள் தான் எங்களுடைய நிலைப்பாட்டை எது என்று சொல்ல வேண்டும். எங்களுக்கு நடந்த அநீதிக்கு ஒரு சர்வதேச விசாரணை தேவை என்றால் சட்ட நுணுக்கங்களை, சர்வதேச சட்ட நுணுக்கங்களை காண்பிக்க வேண்டும். இலங்கை யாப்பின் மூலமான சட்டங்களால் நாங்கள் எப்படி பாதிக்கப்பட்டிருக்கிறோம், எத்தனை வழக்குகள் எங்களுக்கு சாதகமாக இல்லை, எத்தனை வழக்குகள் இழுபடுகின்றன, எத்தனை வழக்குகளிலே குற்றமளித்த இராணுவத்தினர் விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற விவரங்களை நாங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். யாப்பின் மூலமாக நாங்கள் எப்படி இரண்டாம் தர பிரஜைகளாக மாற்றப்பட்டிருக்கிறோம் என்பது தொடர்பாக 2012ஆம் ஆண்டு நாங்கள் ஒரு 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 அறிக்கை ஒன்று தயாரித்தோம். ஆங்கிலத்திலே தயாரித்து நாங்கள் அப்போது ஜெனீவா மனித உரிமை சபை அறிக்கையில் எடுத்த பொழுது நாங்கள் அதை அனுப்பியிருந்தோம். அதை கூட நாங்கள் கட்டாக கொண்டு போய் கொடுத்தோம் தமிழ் தேசிய கட்சிகளிடம். இதை வைத்துக் கொண்டு இது புத்தகமாக்குங்கள், இதையே கொண்டே சமர்ப்பியுங்கள் என்று. இன்று வரைக்கும் யாரும் செய்யவில்லை. இப்ப இந்த இடத்துலதான் ஜேவிபியினுடைய ஆட்சி எங்களுக்கு என்ன செய்தியை சொல்லுதென்றால், அவர்கள் ஒரே இனம், அவருக்குள்ளே ஆயிரம் அரசியல் முரண்பாடுகள் இருக்கலாம், இருந்தாலும் தமிழ் மக்கள் என்ற விடயத்தில் அவர் ஒரு புள்ளியில் நிற்கிறார்கள். இதை இன்று வரைக்கும் சரியாக ஆராய்ந்து பார்க்காமல் எங்களுடைய தமிழ் தேசிய கட்சிகளும் தமிழ் அமைப்புகளும் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதுதான் வேதனை. இப்போது கூட காலம் கனிந்து கொண்டுதான் இருக்கின்றது. சர்வதேச சூழல் இப்போது சர்வதேச அரசியல் குழப்பமாகத்தான் இருக்கின்றது. இப்போது ரம்மனுடைய வருகையின் பின்னர் இப்போது பொருளாதார வரி சண்டை வந்துவிட்டது. இந்த குழப்பத்துக்குள்ளே நாங்கள் எப்படி நுழைந்து போக முடியும், எப்படி சர்வதேச சட்டங்களை அறிந்து அதற்குள்ள நாங்கள் பிரச்சனையை கொண்டு போக முடியும் என்ற எந்த ஆய்வும் கூட இதுவரைக்கும் ஆராயப்படவில்லை. என்னை போன்ற சாதாரண பத்திரிகையாளர்கள் எழுதுகின்றார்கள். என்னுடைய கடமை எழுத்துத்தான். நான் அதை தாண்டி ஏதாச்சும் எதையும் செய்ய முடியாது. நான் அரசியல் கட்சியும் அல்ல. ஆனால் எங்களை போன்றவருடைய எழுத்துக்களை, எங்களை போன்ற சில பத்திரிகையாளருடைய எழுத்துக்களை, தகவல்களை வைத்துக் கொண்டு கூட எந்த நடவடிக்கைக்கும் தயாராக தமிழ் தேசிய கட்சிகள் இல்லை, அல்லது தமிழ் அமைப்புகள் இல்லை. ஆகவே தமிழ் மக்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். இந்த கட்சிகளை கடந்து, சிவில் சமூக அமைப்புகளை கடந்து மக்கள் கூட்டமாக சிந்திக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்கின்றது. அதுக்குத்தான் இப்படியான உரையாடல்கள் தேவை. இந்த உரையாடலுக்குள்ளே சிங்கள மக்கள் பங்கு கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய தனிப்பட்ட வேண்டுகோள். என்றால் அவர்களுக்குத்தான் நாங்கள் சொல்ல வேண்டும், அவர்கள் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும், நாங்கள் எப்படி ஏமாற்றப்படுகின்றோம் என்று. சிங்கள மக்கள் கூட ஏமாற்றப்படுகின்றார்கள். நான் சொன்னேன் ஒரு சிங்கள அன்பர் இப்போது வரும்போது, ஜேவிபி சொன்னதெல்லாம் என்ன, இப்போது வந்துட்டு செய்வதெல்லாம் என்ன, நன்றாக விளங்கிக் கொள்கிறார்கள் சிங்களவர்கள், நன்றாக புரிந்து கொள்கிறார்கள். ஆகவே இதற்குள்ளே ஒரு மக்களாக இணைந்த ஒரு அமைப்பு செயற்பாடு எங்களிடம் இல்லை. அது இல்லாமல் இந்த இலங்கை தீவுக்கு என்றும் விடிவு இல்லை. அசோக செனவிரட்ன எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கிறது. மார்ச் மாதம் 28ஆம் தேதி கொழும்பு டெலிகிராஃபில் எழுதிய கட்டுரை ஒன்று. இந்த நாட்டினுடைய பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட பொழுது அவர் சொன்னார், சுதந்திரம் அடைந்த காலத்தில் இருந்து பொருளாதார கட்டமைப்புக்குள்ளும் அரசியல் கட்டமைப்புக்குள்ளும் தமிழ் முஸ்லிம் மக்கள் உள்வாங்கப்படவில்லை, அதனுடைய வழிதான் இன்று வந்திருக்கிறது. இது ஒரு பன்முகத்தன்மை கொண்ட அரசாக இல்லை என்று எழுதியிருந்தார். நான் அந்த கட்டுரையை மேற்கோள் காட்டி பல கட்டுரைகள் எழுதியிருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.